ஹலோ வியூவர்ஸ், இது உங்கள் சேனல் ஆன்மீகமும் அறிவியலும். நாம் இப்போ பார்க்க போகிறது மாதவிடாய் காலத்தில் பெண்கள் கோவிலுக்கு செல்லலாமா என்பதை பற்றி தான். எல்லா பெண்களோட வாழ்க்கையில மாதவிடாய் அதாவது Periods என்பது வழக்கம்ங்க. ஒரு பெண் தாய்மை அடைவதற்கு தகுதியானவள் என்ற நிலையை அடைய செய்வதும் இந்த மாதவிடாய் தான். இப்படிப்பட்ட மாதவிடாய் காலத்துல ஒரு பெண் கோயிலுக்கு செல்லவோ சாமி கும்பிடவோ கூடாது என்று ஆண்கள் கூறினால் அவர்கள் பெண்களுக்கு எதிரானவர்கள் என்று நினைக்க வேண்டாம். இந்த நாட்களை அசுத்தமான நாட்களாக நினைச்சு கோயிலுக்கு போவதையும் வீட்டின் முன்பக்கம் வருவதையும் தூய மூலிகை செடி பக்கம் போவதையும் ஆண்களோட அருகாமையில் கூட உட்கார அனுமதிக்க மாட்டாங்க. சபரிமலைக்கு விரதம் இருந்து போற ஆண்கள் வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு Periods டைமா இருந்துச்சுன்னா ஆண்களே அவர்களுக்கு தேவையான உணவை அவர்களே சமைத்து சாப்பிடுவதும் இன்றும் நடைமுறையில் உள்ளது. எதனால இந்த கட்டுப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாட்கள்ல பெண்களோட உடல்ல அதிகமா வெப்பமாகும். இத்தோட நம்ம போய் சாமி கும்பிட்டோம்னா இந்த வெப்பமாற்ற காரணத்தினால தேவ பிம்பத்திலும் ஜீவசக்தி நிறைந்த தெய்வீகத்திலும் மாற்றம் ஏற்படும். அதனால தான் இந்த நாட்கள்ல பெண்கள் கோவிலுக்கு செல்லக்கூடாது என்று நம் முன்னோர்கள் நினைச்சிருக்காங்க. பட்டுப்பூச்சி வளர்க்குற இடத்துல கூட Periods ஆன பெண்கள் அங்க போகக்கூடாது. ஏன்னா ஒரு சிறிய வெப்ப மாற்றத்தினால புழுக்கள் இறந்து போகும். இதை சயின்டிபிக்கா நிரூபிச்சிருக்காங்க. ஸோ இதனால தான் மாதவிடாய் காலத்துல பெண்கள் கோவிலுக்கு செல்லக்கூடாதுன்னு சொல்றாங்க. இந்த சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.